ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம மூன்று, அதாவது 3 டென்ஸை பற்றி பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம் சொல்லுங்க பார்க்கலாம். இங்கிலீஷில் டென்ஸில் எதை ஃபர்ஸ்ட் பார்த்தோம் சொல்லுங்க.
Present tense.
Ritika Sri சொன்னது கரெக்டு. ப்ரெசன்ட் டென்ஸை பற்றி தான் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம Yesterday, today, tomorrow இதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். Yesterday அப்படிங்கிறது பாஸ்ட் டென்ஸில் நம்ம சொல்லுவோம். பாஸ்ட் டென்ஸுங்கிறது தமிழில் என்ன? பிருந்தா சொல்லுங்க.
Miss, இறந்த காலம்.
Very good. Past டென்ஸ்னா இறந்த காலம்.
இறந்த காலம்.
கிளாப் பண்ணுங்க.
Thank you, Miss.
Welcome. இப்போ பாஸ்ட் டென்ஸ் அப்படின்னு பிருந்தா சொன்னாங்க, அதாவது இறந்த காலம்னு சொன்னாங்க. இப்போ பாஸ்ட் டென்ஸ்ல என்ன வருது? Yesterday அப்படிங்கிறது.
Yesterday.
எஸ்டர்டேனா என்னன்னு தெரியுமா தமிழ்ல? தனியா எழுந்துறீங்க, சொல்லுங்க. எஸ்டர்டேனா என்ன?
நேற்று.
Very good. எஸ்டர்டேனா நேற்று.
நேற்று.
கிளாப் பண்ணுங்க எஸ் தன்யாக்கு. Welcome. கவனே, இப்போ தன்யா வந்து yesterday அப்படின்னு சொன்னாங்க. அதாவது எஸ்டர்டேக்கு மீனிங் சொன்னாங்க. என்ன மீனிங் சொன்னாங்க சொல்லுங்க.
நேற்று.
நேற்று. எஸ்டர்டேனா என்ன?
நேற்று.
நேற்று அப்படின்னு அர்த்தம். இது பாஸ்ட் டென்ஸ்ல தான் yesterday வரும், சரிங்களா? அடுத்தது பாருங்க, பிரசன்ட் டென்ஸ்ல இது வந்து என்னது? டுடே. இது என்னது?
Today.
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 டுடேங்கிறது என்ன மீனிங் என்ன தமிழ்? பிரகதீஷ் எழுந்துறீங்க. டுடே மீனிங் என்ன தமிழ்ல?
இன்று.
வெரி குட். கிளாப் பண்ணுங்க பிரகதீஷ்க்கு. அடுத்தது பாருங்க, ஃபியூச்சர் டென்ஸ். என்னது? Future tense.
Future tense.
Future டென்ஸ்னா என்ன? யார் சொல்றது? சஞ்சனா எழுந்துறீங்க, சொல்லுங்க.
எதிர்காலம்.
ஃபியூச்சர் டென்ஸ்னா என்ன?
எதிர்காலம்.
Very good. சஞ்சனாவுக்கு ஒரு கிளாப் பண்ணுங்க. சூப்பர். மின்னும் வைரங்கள்ல சஞ்சனா இப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜொலிக்கிறாங்க. Thank you Sanjana. Super. பண்ணுங்கடா. சஞ்சனா சொன்ன மாதிரி ஃபியூச்சர் டென்ஸுங்கிறது என்ன காலம்? எதிர்காலம்.
எதிர்காலம்.
எதிர்காலம். எதிர்காலத்துல நம்ம டுமாரோ அப்படின்னு சொல்லுவோம். டுமாரோனா என்ன தெரியுங்களா? யார் சொல்றது? கௌதம் சொல்லுங்க. சொல்லுங்க.
நாளைக்கு.
நாளை. சரிங்களா? கிளாப் பண்ணுங்க கௌதம்க்கு. நல்லா கிளாப் பண்ணுங்க. Very good.
Thank you, miss.
Keep it up. Gautham வந்து மின்னும் வைரங்கள்ல இருக்கான். இவனும் வந்து கரெக்டாக சொல்லியிருக்கான். கிளாப் பண்ணுங்க. அவருக்கும் கிளாப் பண்ணுங்க. நல்லா கிளாப் பண்ணுங்க.
Thank you, miss.
Welcome. கவனிங்க, பாஸ்ட் டென்ஸ்ல இறந்த காலம் இல்லையா? பாஸ்ட் டென்ஸ்ல எஸ்டர்டேன்னு சொல்லுவோம். எஸ்டர்டேங்கிறது நேற்று அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ப்ரெசன்ட் டென்ஸ் அப்படின்னா என்ன காலம்?
நிகழ்காலம். நிகழ்காலத்தில் நம்ம டுடே அப்படின்னு இதில் சொல்லுவோம். இது வந்து இன்று அப்படிங்கிறது இதுக்கு மீனிங். ஃபியூச்சர் டென்ஸ் அப்படின்னா எதிர்காலம். ஃபியூச்சர் டென்ஸ்னா என்ன? எதிர்காலம்.
எதிர்காலம்.
அதுக்கு டுமாரோ போட்டு தான் நம்ம சொல்லணும். டுமாரோ இது வந்து நாளை. சரிங்களா? இப்போ நம்ம பாஸ்ட் டென்ஸ்ல எஸ்டர்டேன்னு சொல்றோம். எஸ்டர்டேக்கு என்னன்னு நம்ம தமிழ்ல சொல்லுவோம்? சொல்லுங்க. எஸ்டர்டேக்கு தமிழ்ல என்ன சொல்லுங்க?
நேற்று. நேற்று.
நேற்று. டுடேக்கு பிரசன்ட் டென்ஸ்ல டுடேக்கு என்ன?
இன்று.
இன்று. ஃபியூச்சர் டென்ஸ்ல
நாளைக்கு. நாளை.
டுமாரோக்கு நாளை.
நாளைக்கு.
நாளை.
நாளை. நாளை.
சரிங்களா?
Yes miss.
கவனே, நான் எயித்து படிக்கும்போது இங்கிலீஷ் டீச்சர் டெய்லி சொல்லுவாங்க. டேட் எழுதும் போதெல்லாம் சொல்லுவாங்க. நல்லா ஞாபகம் இருக்கு. Yesterday was dead, yesterday was dead. அந்த டேட்டை சொல்லி சொல்லுவாங்க. நேற்று என்பது, அதாவது yesterday was dead, tomorrow may not come, today is ours. மறுபடியும் சொல்றேன். Yesterday was dead, tomorrow may not come, today is ours. இப்போ yesterday was dead, tomorrow may not come, today is ours. Yesterday was டெட்னா நேற்று என்பது முடிந்து விட்டது. நேற்று என்பது இறந்து விட்டது அல்லது முடிந்து விட்டது அப்படிங்கிறத, இறந்து விட்டதுன்னு சொல்றதை விட முடிந்து விட்டது. நேற்று என்பது முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லலாம். எஸ்டர்டே வாஸ் டெட்டுக்கு. அடுத்தது டுமாரோ மே not come. நாளை என்பது இன்னும் வரவில்லை. நாளை என்பது வரவில்லை அப்படின்னு அர்த்தம், மீனிங் தமிழ்ல.
வரவில்லை.
டுடே is ours. இன்று என்பது நமது. இன்று என்பது
இன்று என்பது நமது.
புரியுதுங்களா?
Yes miss.
Yesterday was dead அப்படிங்கிறது நேற்று என்பது முடிவடைந்து விட்டது.
என்று.
அந்த காலம் மறுபடி வராது. டுமாரோ மே not come. நாளை என்பது இன்னும் நம்ம அங்க போகல. நாளை என்பது வரவில்லை. Today is ours. Today is ours.
அவர்.
இன்று என்பதுதான் நம்முடையது, நமது. சரிங்களா? இப்போ நீங்க நான் சொல்லிக் கொடுக்க கற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள், லேர்ன் பண்ணிட்டு இருக்கீங்க. நான் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கேன்? டீச் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க அப்சர்வ் பண்ணிட்டு இருக்கீங்க, லேர்னிங் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்லையா? இப்போ இதுதான் டுடே is ours. நம்ம வந்து இதை கற்றுக்கொண்டு இருக்கிறோம். சரிங்களா? டுடே is அவர்ஸ்னா இன்று என்பதுதான் நமது. சரிங்களா?
கவனிங்க, எஸ்டர்டேனா நேற்று. இது வந்து பாஸ்ட் டென்ஸ்ல தான் வரும். Yesterday அப்படிங்கிறது தமிழ்ல நேற்று. இது பாஸ்ட் டென்ஸ்ல தான் வரும், இறந்த காலத்துல வரும் தமிழ்ல சொல்லணும்னா. அடுத்தது டுடே. டுடேனா இன்று. டுடேனா சொல்லுங்க, இன்று.
இன்று.
டுடேனா இன்று. இது ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் வரும்.
இன்று.
இது ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் வரும், நிகழ்காலத்துல வரும் தமிழ்ல சொல்லணும்னா. சரிங்களா? அடுத்து ஃபியூச்சர் டென்ஸ். அதாவது டுமாரோ அப்படின்னாவே என்னது? டுமாரோ ஒரு சென்டென்ஸ்ல வந்ததுன்னா அது ஃபியூச்சர் டென்ஸ்ல தான் இருக்கும். இது தமிழ்ல டுமாரோங்கிறது நாளை. டுமாரோங்கிறது நாளை.
நாளை.
இப்போ இந்த மூணு வேர்ட்ஸுமே பாருங்க. எஸ்டர்டேங்கிறது எந்த ஒரு சென்டென்ஸ்ல வந்தாலும் இது பாஸ்ட் டென்ஸ்ல தான் வரும். எஸ்டர்டேங்கிறது எந்த சென்டென்ஸ்ல வந்தாலும் என்ன வரும்? பாஸ்ட் டென்ஸ்ல தான் அந்த சென்டென்ஸ் அமைஞ்சிருக்கும், ஃபார்ம் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அடுத்தது பாருங்க, டுடே அப்படின்னு எந்த சென்டென்ஸ்ல டுடே இருந்ததுனாலும் அது எப்படி ப்ரெசன்ட் டென்ஸ்ல தான் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அடுத்தது பாருங்க, டுமாரோ. டுமாரோ அப்படிங்கிறது ஃபியூச்சர் டென்ஸ்ல தான் வரும். அதாவது ஒரு சென்டென்ஸ் வந்து டுமாரோல இருக்குதுன்னா அது என்னது? ஃபியூச்சர் டென்ஸ்ல தான் அந்த சென்டென்ஸ் இருக்கும். சரிங்களா? புரியுதுங்களா? Do you understand?
Yes, miss.
இப்போ நம்ம வந்து ஒவ்வொன்றுக்கும் எக்ஸாமோட நம்ம பார்க்கலாம். சரிங்களா?
Yes, miss.
கவனிங்க, இப்போ இந்த எஸ்டர்டேவில் நம்ம இந்த எஸ்டர்டே வச்சு ஃபார்ம் பண்ணி நம்ம சென்டென்ஸ் அமைக்கலாம். டுடே அப்படிங்கிறத வச்சு நம்ம சென்டென்ஸ் அமைக்கலாம். டுமாரோ அப்படிங்கிறத வச்சு சென்டென்ஸ் அமைக்கலாம். லஞ்ச் டைம்ல பார்க்கலாங்களா?
Yes, miss.